அனைவருக்கும் வணக்கம். தண்ணீர் எப்படி குடிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி, அது இப்போ எந்த மாதிரியான மாறுதலுக்கு உட்பட்டதுனால இன்றைக்கி எந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம சந்திக்கிறோம், அந்த தண்ணியை நாம் எந்த மாதிரி எடுத்துக்கணும், அதனால் எந்த மாதிரியான நோய்கள்லேருந்தெல்லாம் நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். எல்லாருமே தண்ணி குடிப்போம் தாகம் அடித்தா. அதுலேயும் சில பேர், பொதுவாக பெண்கள் வந்து எங்கே நம்ம தண்ணி குடித்தா யூரின் வந்துடுமோ, நம்ம நினச்ச இடத்துல போக முடியாதுங்கிறதுக்காக வேணும்னே தண்ணி குடிக்காமையே இருப்பாங்க சில காரணங்களுக்கு. இன்றைக்கி வரக்கூடிய பெரும்பாலான நோய்களுக்கு இந்த தண்ணீர் மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. அது எந்த விதத்துலலாம் நம்ம தவறாக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது, நம்ம வாழ்வியல் முறையில் எப்படி இருந்த நாம இன்றைக்கி எப்படி மாறிட்டு அப்படிங்கிறதையும் இன்றைக்கி நம்ம புரிஞ்சுக்கணும். தாகம் அப்படிங்கிற உணர்வு எதுக்காக உருவாகுது? உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றணும். அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கு அது எவ்வளவு தண்ணி தேவைப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு உணர்வு தான் தாகம். அது எந்த அளவுங்கிறத அது உடலே முடிவு பண்ணிக்கும். நாம் கொடுக்க வேண்டியது மட்டும்தான் நம்மளோட கடமை. ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறத உடம்பே முடிவு பண்ணிக்கும். அந்த தண்ணியை எப்படி குடிக்கணும்? முதல்ல நம்ம குடிக்கக்கூடிய தண்ணி உயிரோட்டமுள்ள தண்ணீராக இருக்கணும். இப்போ அந்த மாதிரி தண்ணி உயிரோட்டம் இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. என்ன தண்ணி குடிக்கிறோங்கிறத கூட தெரியாத அளவுக்கு அவசரம். நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து பேட்டரிக்கு ஊற்றுற தண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் வெள்ளை கலரில் தண்ணி மாதிரியே தான் இருந்துச்சு. அவசரத்தில் எடுத்து ஆள் குடிச்சாச்சு. அது என்ன ஏதுன்னு சொல்கிறதுக்கு கூட நேரம் இல்லை. மடார்னு தண்ணி மாதிரி தெரிஞ்சாச்சு, எடுத்து குடிச்சாச்சு. அது எப்படி குடிக்கிறாங்க? அந்த உதடு தண்ணிங்கிறது பொதுவாக அந்த வாயில் டச் பண்ணி மெதுவாக உதட்டில் பட்டு நாக்கில் பட்டு அதுக்கு உள்ள ஒவ்வொரு பகுதியாக தொண்டைக்குழி வரைக்கும் செக் பண்ணி தான் உட உடம்பை இறக்கணும். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, அப்படி வாய் இப்படி மேலே பார்த்தாச்சு, அண்ணாந்து ஊற்றியாச்சு, நேராக வயிற்றுக்கு போகணும். பொதுவாக தண்ணீருங்கிறது வாயை வச்சு உதடு பட நாக்குலேயும் படும்போது கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கணும், அப்புறம் மறுபடியும் தண்ணி குடிக்கணும், முழுங்கணும், இப்படித்தான் குடிக்கணும். நாம் என்ன பண்ணுறோம், அப்படியே எடுத்து கமுத்துறோம். இப்படி பண்ணக்கூடாது. உடலுக்கு முதல்ல அது எவ்வளவு தேவை, எந்த இடத்துல நிறுத்த சொல்லுது, போதுமா இல்லை இன்னும் வேணுமான்னு கேட்குதுங்கிற அந்த கணக்கீடு சொல்கிறதுக்குள்ளே முடிச்சாச்சு. இந்த மாதிரி தண்ணி பருகக்கூடாது. அப்புறம் இன்றைக்கி இருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சனைகளில் மிக முக்கியமானதாக உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் தேங்கி முதல்ல மலச்சிக்கல் வருவது, பைல்ஸ் வர்றது, தண்ணீர் பற்றாக்குறையினால் உடம்பு ஹீட் அதிகரிக்கிறது, அந்த ஹீட்னால் வரக்கூடிய கொப்பளங்கள் கட்டிகள் எல்லாமே அதன் சார்ந்தது. அலர்ஜியிலிருந்து அல்லது கர்ப்பப்பை கட்டிகள் ஆன பிரச்சனைகளுக்கு இந்த தண்ணீரே காரணமாக இருக்கிறது. தண்ணீருக்கு ஒரு உயிரோட்டம் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த உயிரோட்டம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ நமக்கு பசிக்குது, பசிக்குதுன்னு உடனே நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம். எதுக்காக சாப்பிட்றோம்? அந்த சாப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆற்றலுக்காக நம்ம அந்த உணவை எடுத்துக்கிறோம். வெறுமனே வயிறு நம்பணுங்கிறதுக்காக எடுக்கிறது இல்லை. ஒரு பே ஒரு கட்டு பேப்பர் சாப்பிட்டாலும் கூட வயிறு நம்பும். ஆனால் அதுக்காக நம்ம பேப்பர் சாப்பிட்றது இல்லை. இங்கே தண்ணீர் குடிப்பதனால் ஏதோ ஒரு தண்ணீரை நம்ம குடித்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்தில் குடிக்கக்கூடாது. அந்த தண்ணி உயிரோட்டம் உள்ளதாக இருக்கணும். நம்ம உடம்பு அமிலத்தன்மையாக மாறி இருக்கிறது ஆல்கலைன் தன்மைக்கு காரத்தன்மைக்கு மாற்றக்கூடிய தன்மை அதில் இருக்கணும்.
இந்த இரண்டும் அதில் இருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய தண்ணியில் இந்த மினரல் வாட்டர் சுத்தமாக அதுக்கான ஆற்றல் கிடையாது. இந்த கேன் தண்ணி வாங்கி வச்சுக்க வேண்டியது பார்க்கறதுக்கு சுத்தமாக இருக்கும், பியூராக இருக்கும், பார்க்கறதுக்கு நமக்கு அசுத்தம் இல்லாத தண்ணியாக இருக்கும், நல்லா குடிக்கலாம்னு நாம் நினைப்போம். ஆனால் அதில் தான் உயிரோட்டம் இல்லாத தண்ணியாக இருக்கிறது. அந்த காலத்தில் வயல்வெளிகளில் மழை பெஞ்சு தண்ணி தேங்கி நிற்கும், டீ மாதிரி இருக்கும் தண்ணி, குட்டை தண்ணின்னு சொல்லுவாங்க. அதை அங்கேயே வேலை செஞ்சுட்டு அந்த தண்ணி அப்படியே கையில் மோந்து குடிப்பாங்க. எந்த தண்ணியில் மண் கலங்கி இருக்கிறதோ அதில் உயிரோட்டம் இருக்கிறதுன்னு அர்த்தம். எந்த தண்ணியில் மண் கலக்கலையோ அதில் உயிரோட்டம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த மண் தன்மைக்கு வருவதற்காக மண்பானையில் ஊற்றி வச்சு குடித்தாங்க. எப்போ தண்ணி மண்பானையில் பட்டுச்சோ அதுக்கப்புறம் அந்த மண்ணினுடைய உயிராற்றல் அதுக்குள்ளே டிரான்ஸ்ஃபர் ஆகும், அந்த தண்ணிக்கு உயிர் வரும். மினரல் வாட்டர் வச்சுங்க, அதுக்குள்ளே ஒரு மீனை போட்டு பாருங்கள், அந்த மீன் உயிரோடு இருக்கா இல்லையான்னு அப்புறம் பாருங்கள். ஒரு உயிரினம் உயிர் வாழ தகுதி இல்லாத தண்ணீரை நீங்கள் எப்படி உங்களுடைய உயிராற்றலை வளர்க்க வேண்டும் நம்பி குடிக்கிறீர்கள்? அதன் பிறகு நாம் குடிக்கக்கூடிய பாத்திரம் அது வந்து தண்ணி உயிரோட்டம் உள்ளதாக மாற்றணும். அதற்காகத்தான் முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னா செம்பு பாத்திரத்தில் தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க. செம்புன்னா அது ஒரு உலோகம், அதனுடைய பேருமே செம்புன்னு சொல்லுவோம். ஆனால் உலோகம் இருக்கும். அதாவது இதுதான் அந்த செம்பு பாத்திரம். இதில் தான் இதில் தான் தண்ணி குடிக்கணும். ஆனால் இன்றைக்கி வந்து சில்வர் சொம்பு இருக்குது, எல்லாத்து வீட்லையும் சில்வர் சொம்பு தான் இருக்குது, அதில் தான் தண்ணி குடிக்கிறோம். ஏதோ ஒரு இதை பிளாஸ்டிக்கு கேன்லையோ ஏதாலும் ஊற்றி தண்ணி குடி அப்படின்னு நினச்சிடக்கூடாது. தண்ணியை எடுக்கிறதுக்காக அந்த பா பொருள் உருவாக்கப்பட்டது அல்ல, அந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய உயிராற்றல் அதிகரிப்பதற்காக உருவாக்கப்பட்டது அந்த செம்பு பாத்திரம். அப்போது முன்னோர்கள் வந்து நம்ம பாட்டியெல்லாம் வச்சுருப்பாங்க ஒரு சொம்பு, பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்குது, தூக்கவே முடியாது. ஆனாலும் அந்த காலத்தில் ஏன் அந்த மாதிரி சொம்பு பயன்படுத்தினாங்க? கோயிலில் மட்டும் பூஜை பண்ணும்போது இன்னும் ஏன் இந்த இந்த சொம்பையை பயன்படுத்துகிறாங்க? இதில் தான் உயிரோட்டம் இருக்குது. இந்த இந்த சொம்பில் ஊற்றுனதுக்கு பிறகு தண்ணிக்கு உயிரோட்டம் வரும், அந்த தண்ணி தான் அவங்க ஊற்றுறாங்க. நாம் வந்து சொம்பு பயன்படுத்தணும். இருக்கக்கூடிய தண்ணீர்லேயே உயிராற்றல் அதிகமாக இருக்கிறது வந்து மழை நீர். மழை நீரை பிடிச்சி நம்ம குடிக்கும் பொழுது அதில் அதிகப்படியான உயிராற்றல் இருக்குது. அதன் பிறகு ஆற்று நீர், போர் தண்ணியும் கூட நாம் பயன்படுத்தலாம். இது எல்லாத்தையுமே சுத்திகரிக்க மண்பானை போதுமானது. இதை பயன்படுத்தி நாம் தண்ணீர் பருகும் பொழுது இந்த தண்ணீரால் வரக்கூடிய குறைபாடுகள் அனைத்தும் நீக்கப்படும். அல்லது சார் சுடு தண்ணி காய வச்சு ஆற வச்சு குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எப்போ நீங்கள் காய வச்சு ஆற வச்சிங்களோ அப்போ அதனோட உயிர்த்தன்மை போயிடுச்சு. அப்படி செய்யும்போது சிறுநீரகங்களுக்கான ஆற்றல் பற்றாக்குறை ஏற்படும், சிறுநீர் ரத்தம் சுத்திகரிப்பதற்கான குறைபாடு உருவாகும், சி சிறுநீரகங்கள் சுருங்கி போவதிலிருந்து மற்றும் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படாமல் உடலுக்கான ஆற்றல் அந்த தண்ணீர் கிடைக்காமல் உடல் பாதிக்கப்படும். குடிக்கக்கூடிய தண்ணீர் உயிரோட்டமுள்ள தண்ணீராக இருக்கட்டும். உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், ஆன்மாவை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகும், மனதில் நிம்மதியாகவும் வாழுங்கள்.